தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இறைவனை அனுபவிக்க மனமாற்றம் தேவை. இறைவனை எங்களுடைய உள்ளத்திலே, எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க உண்மையான மனமாற்றம் எங்களுக்கு தேவை. மனமாற்றத்தின் காலமாகிய இந்த தவக்காலத்திலே நாங்கள் உள்ளார்ந்த நிலைகளோடு மனமாற்றம் அடைய வேண்டும். நாங்கள் அடைகின்ற அந்த மனமாற்றம் இறைவனை அனுபவிக்கின்ற மாற்றமாக இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள், ஆனால் இங்கு இருப்பவர்கள் யோவானை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவர் கேட்கின்றார். நாங்கள் எல்லோருமே எப்பொழுதுமே மனமாற்றத்தை நோக்கிய பாதையிலே எங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். பாவ வாழ்க்கையிலிருந்து, தேவையற்ற வாழ்க்கையிலிருந்து, தாந்தோன்றித்தனமான வாழ்க்கையிலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் மீண்டெழுந்து புதிய பாதையை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும். புதிய பாதை, தூய்மையான பாதை, அதுதான் ஆண்டவரை கண்டுகொள்ளுகின்ற வாழ்க்கை, ஆண்டவரை அனுபவிக்கின்ற வாழ்க்கை. தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவரை அனுபவிக்கின்றோம். குடும்பத்திலும் சரி, நாங்கள் வாழுகின்ற குழுமத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, எங்களுடைய உள்ளத்திலும் சரி, நாங்கள் தூய்மையான உள்ளத்தோடு, வெளிப்படையான உள்ளத்தோடு, களங்கமற்ற உள்ளத்தோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது நானும் நீங்களும் மகிழ்ச்சியின் வடிவிலே, அமைதியின் வடிவிலே, ஆறுதலின் வடிவிலே, ஒற்றுமையின் வடிவிலே நாங்கள் ஆண்டவரை அனுபவிக்கின்றோம். அதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆகவே நாங்கள் இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை அனுபவிக்க மனமாற்றத்தின் பாதையை நோக்கி நாங்கள் பயணிப்போம். அன்னை மேரி மூலமாக மனமாற்றத்தின் பிள்ளைகளாக வாழ மாற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.